உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து பிருகு பிரபாகரன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கர்மா கர்மா என்பது ஒவ்வொரு ஆன்மாவின் பிறப்போடும் ஒட்டி வருவது கர்மா. கர்ம பலன் எப்பொழுது ஒரு ஆன்மாவிற்கு பரிபூரணமாக சரி செய்யப்படுகிறதோ, அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு பிறப்பிலே ஒரு ஆன்மாவுடைய சுப அசுப கர்மாக்கள் எப்பொழுது நேர் செய்யப்படுகிறதோ, சரி செய்யப்படுகிறதோ, அந்த ஆத்மாவானது விடுதலை பெறுகிறது, மோட்சம் பெறுகிறது. அவ்வாறு புண்ணிய கர்மாக்களோ பாவ கர்மாக்களோ மிகுந்திருக்கும் தன்மையிலே மீண்டும் அந்த ஆன்மாவானது ஒரு பிறப்பெடுக்க வேண்டியதான சூழல் வருகிறது. அந்த ஆன்மா இந்த பூமியிலே மீண்டும் பிறப்பெடுத்து தனது கர்ம பலனை அனுபவிக்கிறது. இது வந்து பிரபஞ்சத்தினுடைய விதி. இதில் யாருமே தப்பிப்பதற்கு இல்லை, யாருமே வந்து இதிலிருந்து எந்த விதத்திலும் வெளியேற முடியாது. கர்ம பலனை, அந்த கர்மாவை அனுபவித்து கழிப்பதற்கு உண்டான தன்மையை ஒருத்தர் ஒருவர் அதை தள்ளி வைக்க முடியலாமே ஒழிய அது வேண்டாம் என சொல்லி ஒதுக்குவதற்கு இல்லை. குறிப்பாக ஒரு அமைப்பிலே பகவான் ரமணர் ரமணர் என்ற அந்த ஆத்மா அற்புதமான பிறவி எடுத்து இப்புலகிற்கு வந்து ஒரு மகானாக இருந்து வாழ்ந்து வந்த அந்த அமைப்பில் கூட அவரது கர்ம பதிவில் இருந்த ஒரு சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை அவர் ஒன்று இந்த பிறவியிலேயே அனுபவித்து கழிக்க வேண்டும், இல்லை என்றால் நிச்சயமாக அதை அனுபவித்து கழித்து முடிப்பதற்கு இன்னொரு பிறவி எடுக்க வேண்டும். அதை அழகாக நன்றாக உணர்ந்திருந்த அந்த மகானாகிய ரமண மகரிஷி எந்த ஒரு கர்மாவாக இருந்தாலும் அதை நான் இந்த பிறவியிலேயே கழித்து முடித்து விடுகிறேன் என சொல்லி வாழ்ந்த தன்மையால் தான் அத்தனை பெரிய அந்த மகானுக்கு, அந்த மகரிஷிக்கு புற்றுநோய் வந்தது. அப்பொழுது கூட பலரிடத்திலும் பலவிதமான சந்தேகங்கள். தனது பார்வை ஒன்றின் மூலமாகவே எத்தனையோ மக்களுக்கு, எத்தனையோ பக்தர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் இருந்த பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்த அற்புத மகானான ரமண மகரிஷிக்கு ஏன் புற்றுநோய் ஏற்பட்டது என சொல்லி ஒரு கேள்வி எழுந்தபோது அது ரமண மகரிஷியே மௌனமாய் உணர்த்திய தன்மை என்னவென்றால், இந்த புற்றுநோய் என் பதிவில் இருக்கிறது, இந்த பதிவை நான் தள்ளி போடலாமே ஒழிய இன்னொரு பிறவி எடுத்து அப்பொழுது இதை நான் கழித்து கொள்கிறேன் எனச் சொல்லி அதை தள்ளி வைக்கலாமே ஒழிய முற்றிலும் தவிர்க்க இயலாது என்கின்றதான தன்மையிலே அவர் என்ன செய்தார்? அந்த பிறவியிலேயே அந்த கர்மாவை ஏற்றுக்கொண்டார். கர்ம பலனை முடித்துவிட்டு புறப்பட்டு விட்டார். அந்த ஆன்மா ஜீவன் முக்தன். அந்த அமைப்பிலே இந்த பூவுலகில் பிறந்த நாம் ஒவ்வொருவரும் ஒரு சில கர்ம பதிவுகளோடு வந்து இறங்குகிறோம். அந்த கர்ம பதிவினை அனுபவித்து கழித்து மீண்டும் இந்த வாழ்வை முடித்து மேலுலகம் செல்கிறோம். இது நியதி, இதுதான் தியரி. அந்த அமைப்பிலே ஒரு ஜாதகத்திலே பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடியதான நூற்றி எட்டு பாதங்களுக்கும் உண்டான கர்மா, அந்த கர்மாவை எவ்வாறு நாம் அலசி ஆராய போகிறோம் என்ற அமைப்பிலே பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பாதத்தின் அமைப்பிலும் கிரகங்கள் நிற்பது, கிரகங்கள் பார்வை செய்வது என்கின்றதான தன்மையிலே அந்த கர்ம பதிவானது ஏன் அப்படி நமது ஜாதகத்திலே பதிவாக வந்திருக்கிறது, எப்பேற்பட்டதான ஒரு கர்ம அமைப்பை நாம் முன் ஜென்மத்தில் ஏற்படுத்தி இருந்தால் அந்த கிரகங்கள் ஒரு ராசியில் எந்த நட்சத்திர பாதங்களிலே நின்றோ அல்லது அந்த நட்சத்திர பாதங்களை பார்வை செய்தோ அந்த கர்ம பதிவினை நமக்கு உணர்த்துகிறது. அந்த கர்ம பதிவினை நாம் எவ்வாறு கழித்து முடிப்பது அல்லது அதற்கான மிக சிறப்பான பரிகார தன்மையின் மூலமாக அதை நிவர்த்தி செய்வது எப்படி என்கின்றதான அமைப்பிலே ஒரு அற்புதமான வகுப்பு ஒன்று இங்கே சென்னையில் வளசரவாக்கத்தில் வென்மர் அகாடமியிலே நடத்தலாம் என சொல்லி ஓர் சிந்தனை உண்டு. அரிதான இந்த வகுப்பை ஒருபோதும் நீங்கள் தவற விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஒவ்வொருத்தர் ஜாதகத்தின் மூலமாகவும் அந்த ஜாதகத்திலே நூற்றி எட்டு பாதங்களிலே நிற்கும் அல்லது பார்வை செய்யும் கிரகங்களுடைய தன்மையால் அவரவர்தம் கர்ம பதிவானது எடுத்து கூறப்பட்டு அது அங்கேயே நிரூபணமும் செய்யப்பட இருக்கிறது. பல ஜாதகங்களிலே நிரூபணம் செய்யப்பட்டும் இருக்கிறது.
அந்த ஒரு அற்புதமான இந்த ஜோதிட செய்தியானது உங்கள் அத்தனை பேருக்கும் சென்று சேர வேண்டும் என்கின்றதான தன்மையிலே அதற்காக ஒரு வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகுப்பு சார்ந்த செய்திகள் விரைவில் உங்கள் அத்தனை பேருக்கும் தரப்படும். வகுப்பின் நாட்கள் என்ன, எப்பொழுது நடைபெறும், அதற்குண்டான கட்டண பதிவுகள் எவ்வாறு செய்ய வேண்டும், என்ன ஏது என்கின்றதான செய்திகள் எல்லாம் அடுத்ததான அமைப்பிலே உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். எனவே எந்த சூழலிலும் தவறாமல் வந்திருந்து இந்த விசேடமான வகுப்பிலே கலந்து கொண்டு குறைந்தபட்சம் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடியதான கர்ம பதிவுகளையாவதும் தெளிவாக கண்டு அதிலே எந்தெந்த பதிவுகளையெல்லாம் நீங்கள் கழித்து முடித்து விட்டீர்கள், இன்னும் என்னென்ன பதிவுகளெல்லாம் உங்களுக்கு கழித்து முடிக்காமல் மீதம் இருக்கிறது, அதை எவ்வாறு அணுகி அந்த கர்ம பதிவுகளிலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்து கொள்ள முடியும் என்கின்றதான அற்புதமான ஆலோசனைகளும் பரிகாரங்களும் எடுத்து தரக்கூடியதான அந்த வகுப்பில் நீங்கள் அனைவருமே கலந்து கொண்டு நற்பலன் பெற வேண்டும். உங்களுக்கான அமைப்பிலே நீங்களும் தீர்வு காண வேண்டும். உங்களை நாடி வரக்கூடிய அன்பர்களுக்கும் நல்லதொரு வழிகாட்டியாக நீங்கள் விளங்க வேண்டும் எனச் சொல்லி அவசியம் இந்த வகுப்பிற்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் உங்கள் நண்பன் பிருகு பிரபாகரன். நன்றி, வணக்கம்.